Hi souls, welcome you. நான் உங்கள் சங்கரேஸ்வரி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பேச போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னா, amman வழிபாடுகளில் வைக்கப்படுற அந்த மஞ்சள், குங்குமம், வேப்பிலை, எலும்பிச்சை, ஸோ இதுக்கு பின்னாடி உள்ள ஆன்மீக ரீதியான மறைப்பொருள் என்ன அப்படின்றத பற்றி தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, மாரியம்மன் வழிபாடுகளை நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் உள்ள ஆற்றல்கள் என்ன, அதெல்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதனுடைய சக்தி என்ன அப்படின்னு நம்ம உணர்ந்து செயல்படும் போது அதனுடைய பலன்கள் அப்படின்றது நமக்கு முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்குறப்போ மாரியம்மன் வழிபாட்டில் ரொம்ப முக்கியமாக நம்ம சொல்லக்கூடியது என்ன பொருளாக இருக்கும்? மஞ்சள். மஞ்சள் எடுத்துக்கிட்டோம்னா மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரம் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி டர்மரிக் பவுடர் இருக்கு இல்லையா, அதை நம்ம பொடி பண்ணோம்னா அது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்திக்கு உதவுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாமல் மஞ்சள்ல வந்து சக்தி நிலை அப்படின்றது அதிகமாக இருக்கும். இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தண்ணியை நம்ம சுத்தப்படுத்தணும், சாதாரண இருக்கிற ஒரு போர் வாட்டரை நம்ம சுத்தப்படுத்தணும்னா ஒரு கிளாஸ் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள் பொடியை தூவிட்டு சக்தியை நினச்சிக்கிட்டு அந்த தண்ணியை குடித்தோன்னா அது வந்து நமக்கு வந்து ஆன்டிபயோட்டிக்காக இருக்கும். சரியா? இதான் மஞ்சளோட சிறப்பு. அதே மாதிரி எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் மஞ்சள் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும். பெண்கள் வந்து தேவி ஸ்வரூபிணி இல்லையா, பெண்ணால தான் பெண்களை மஞ்சள் பூசி குளிக்கணும். அதே மாதிரி தாலி கயிற்றுல மஞ்சள் தேய்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அது அந்த சக்தி நம்மளோடைய எப்பயுமே கனெக்டடாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. கோயில்களுக்கு போனாலும் நம்ம என்ன பண்ணுறோம், மஞ்சளை வந்து ரொம்ப பயபக்தியாக வாங்கி பூசிட்டு திரும்ப அதை வந்து உதாசீனப்படுத்தாமல் அதை ரொம்ப ப்ரிசர்வ் பண்ணி நம்ம வச்சுக்கணும். ஒரு பேப்பரில் எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு நம்மளுடைய அன்றாட தேவைக்காக அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அந்த ஆற்றலை நம்மளால் கிரகிக்க முடியும். இதுதான் வந்து மஞ்சளுடைய மகிமை. நெக்ஸ்ட்டு குங்குமம். குங்குமம் ஒரு பாசிட்டிவிட்டி, நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக கொடுக்கக்கூடியது தான் இந்த குங்குமம். இந்த குங்குமத்தை வந்து நேச்சுரலாக எப்படி தயாரிக்கிறது? மஞ்சள்ல இருந்து தான் குங்குமமே தயாரிக்கப்படுது. மஞ்சள்ல ஒரு விதமா எலும்பிச்சை சாறை சேர்த்தோம்னா நமக்கு குங்குமம் அப்படின்றது கிடைக்குது. இதை வந்து இயற்கையா பண்ணி கோயில்கள்ல கொடுக்குற குங்குமங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் நாம வந்து யூஸ் பண்ணிக்கணும். பெரும்பாலும் பெண்களுக்கு இது முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். சக்தியோட அருட்பிரசாதமே என்ன? குங்குமம் தான். ஸோ அந்த குங்குமத்தை கோயிலில் கொடுத்ததை வாங்கி அதை நெற்றி வகடுல வைக்கும் போதும் சரி, அந்த தாலி கயிற்றில் வை வைக்கும் போதும் சரி, பெண்களுக்கு ஒரு அளப்பரிய ஆனந்தம் அப்படின்றது இருக்கும். ஒரு நிறைவான சந்தோஷம் மனசுக்குள்ள மலரும். ஸோ அதுதான் வந்து அந்த குங்குமத்துல இருக்கிற ஆற்றல், அம்மனோட மகிமை அப்படின்றது. ஸோ டெய்லியுமே நாம் இந்த இந்த மாதிரி பொருட்களை நாம் பயன்படுத்தியே ஆகணும். நெக்ஸ்ட்டு வேப்பிலை.
amman அப்படின்னாலே வேப்பிலை இல்லாத இடமே நாம பார்க்க முடியாது. ஒரு வேப்ப மரம் இருந்துட்டா அங்க மாரியம்மன் அந்த வேப்ப மரத்துல குடியிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவங்க, நம்ம தாத்தா பாட்டி சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் சின்ன வயசுல. அந்த வேப்பிலை அப்படின்றது ஆஹ் காப்பா யூஸ் பண்ணுவாங்க. எப்படி நம்ம வீட்டு வாசல்ல தோரணம் கட்டுறதா இருக்கட்டும், ஊர் திருவிழா பொங்கலப்போ ஊரெல்லாம் முக்குக்கு முக்கு அந்த வேப்பிலை தோரணங்கள் தான் வந்து கட்டப்பட்டிருக்கும் திருவிழா டைம்ல. ஸோ அதுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்கு வேப்பிலைக்கு. சக்தி மட்டுமா இருக்கு, அதுல மருத்துவ குணங்கள் எத்தனையோ மெடிசின்ஸை இந்த வேப்ப இலையில இருந்து தான் வந்து எடுக்கப்படுது. நாம யூஸ் பண்ணி வச்சுக்க எத்தனையோ மெடிசின்ஸ். அந்த வேப்ப இலை அப்படின்றது ரொம்ப வந்து ஆஹ் ஆற்றல் நிறைந்தது. ஸோ வேப்ப இலை கசப்பு தன்மையா இருக்கு அப்படின்றதுக்காக நம்ம ஒதுக்கி வச்சோம்னா நம்ம உடம்பு நியூட்ரலா செயல்படுறதுக்கு கசப்பு தன்மை அப்படின்ற ஒரு சுவையும் வந்து நாம எடுத்துக்கணும். அந்த ஆற்றலையும் நமக்குள்ள எடுத்துக்கும் போது தான் நம்ம உடல் வந்து சீரா செயல்படும், உடல் உறுப்புகள் சீரா செ அறுசுவையில நம்ம கசப்பை மட்டும் ஒதுக்கி வச்சுட்டோம், காரம் இனிப்பு புளிப்பு மட்டும் சாப்பிட்டு கசப்பை ஒதுக்கி வச்சுட்டோம்னா அது நமக்கு தான் லாஸ், நமக்கு தான் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ அதையுமே நாம வந்து தெய்வ ஆற்றல் பொருந்தியதை நாம எடுத்துக்கும் போது அதுல நிறைந்த சக்திகளும் சேர்ந்து நம்ம உடலை வந்து வலுப்படுத்தும். ஓகேவா? இதுதான் வேப்பிலை பின்னாடி இருந்த மிகப்பெரிய ரகசியம். ஸோ இது இங்கே மட்டுமா யூஸ் பண்றோம்? ஒரு ஒரு amman கோயிலுக்கு ஒரு கரகத்தை ஒரு ஜோடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அழகுபடுத்துறாங்க. அந்த வேப்பிலை இல்லாம அந்த கரகத்தை வந்து ஜோடிக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வேப்பிலையில தான் அம்மனே குடியிருப்பா. ஸோ வேப்பிலை காரி. ஸோ அதுல வந்து அவ்வளோ நிறைந்த ஆற்றல்கள் அப்படின்றது இருக்கு. எலும்பிச்சம்பழம், இந்த எலுமிச்சம்பழத்தை தான் வந்து ராஜகனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அம்பாள் கோயிலுக்கு போனால் நமக்கு பிர பிரசாதமா கொடுக்கக்கூடியது இந்த எலுமிச்சம்பழம் தான். துர்க்கை அம்மனா இருக்கட்டும், மாரியம்மனா இருக்கட்டும், கோயிலுக்கு போனாலே கனி அப்படின்னு கேட்டோம்னாலே இந்த எலுமிச்சம்பழம் கனியை தான் கொடுப்பாங்க. எலும்பிச்சை அப்படின்ற ஒரு கனி தான் வந்து ரொம்ப வந்து அதிக ஆற்றல்களை ஈர்க்கக்கூடியது. நாம எந்த சக்தியை அதுக்கு கொடுக்குறோமோ அதை அப்படியே அப்சர்வ் பண்ணி நமக்கு பன்மடங்கா நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதான் இந்த எலுமிச்சம்பழம். அதனாலதான் வந்து மளிகை கடைகள்ல கூட எலுமிச்சம்பழம், உப்பு, ஸோ இந்த எள்ளு, இது எதையுமே வந்து கையில வந்து பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா கொடுக்குறவங்களோட ஆற்றல் நம்ம கிட்ட வந்து அப்படியே மாற்றப்படுமா, அதனாலதான் கூடையில வைக்கணும். ஸோ அந்த மாதிரியான சக்தி வந்து அந்த எலுமிச்சம்பழத்துக்கு இருக்கு. ஸோ அப்படி அந்த ஆற்றல் நிறைந்த அந்த கனி amman கிட்ட போகும்போது அது எவ்வளவு ஒரு ஆற்றல் மிகுந்ததா மாறும், அதை நினைச்சு கூட பார்க்க முடியாது இல்ல. ஸோ அந்த கனி நமக்கு பிரசாதமா கிடைக்கும் போது அந்த ஆற்றலை நம்ம வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தோம்னா அதை நம்ம வீட்டுல வச்சு பூஜை அறையில வச்சிருக்கலாம். அப்படி இல்லையா அதன் உடல் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை வந்து ஒரு ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாம், நிலவாசலை கட்டி வைக்கலாம், நம்ம எதிர்மறை ஆற்றல்கள் நம்மளை அண்டாம இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்குமே நாம பயன்படுத்திக்கலாம் எலுமிச்சம்பழத்தை. அடுத்து திரிசூலம். amman கையில எதுக்காக திரிசூலம் வச்சிருக்கா? திரிசூலம் வச்சிருக்காத அம்மனையே நாம பார்க்கவே முடியாது. திரிசூலம் எதை ரெப்ரசன்ட் பண்ணுது? மூன்று விதமான விஷயங்களை வந்து சொல்ல வருது. என்ன? ஆணவம், கண்மம், மாயை, இந்த மூணையும் நீ அழிக்கணும். அவன் இருக்கிறான், தீமை நடக்குதுன்னா அவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மூன்று குணங்கள் என்னவா இருக்கும்? ஆணவமும் கண்மமும் மாயையுமா தான் இருக்கும். ஸோ அதை அழிக்கக்கூடிய ஸ்வரூபிணியா இருக்கக்கூடியவ தான் அம்மா. அப்படி முக்கியமா amman திரிசூலத்துல எலுமிச்சம்பழத்தை குத்தி வைப்பாங்க. அதுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்தி வந்து இருக்கும். ஆஹ் இதுதான் வந்து இன்னைக்கோட வீடியோ. இதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, bye.